Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த 2 நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு ஹாட் டாபிக், அதாவது இந்த ஒரு டாப்பிக்கே யாருமே கடந்து போயிருக்க மாட்டோம். எஸ், நம்ம சுனிதா வில்லியம்ஸை பற்றி தான் பேச போகிறோம் நம்ம. அதாவது SUNITHA WILLIAMS இன்னைக்கு அதிகாலையில் வந்து ஸ்பிளாஷ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஸ்பிளாஷ்னா என்ன, ரெண்டாவது சுனிதா வில்லியம்ஸை வந்து இந்த மீடியாக்கள்லாம் பயங்கர ஒரு டாபிக் போட்டு ஹைப் கொடுக்குறாங்க இல்லையா? அதாவது Sunita Williams returns after 286 days, சாதித்த சிங்கப்பெண், உயிரை பணயம் வைத்த இந்திய ரத்தம் அப்படின்லாம் இந்த மீடியாக்கள் பயங்கர ஹைப் கொடுத்தாங்க. ஆனஸ்டாக சொல்லணும்னா நம்மெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ரிஸ்க்கை தான் இன்னைக்கு SUNITHA WILLIAMS எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், நான் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி போட்டுட்டு ஹேட்ஸ் ஆஃப் இல்லைனா சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் ஆனால் எவ்வளோ இதுக்கு வீடியோ போடுறோம், ஏன் இதுக்கு போடக்கூடாது? ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு வீடியோ போடலாமே, சிம்பிளாக எல்லாருக்கும் புரியும் வகையில் போட்டு போகலான்றதுக்காக தான் போட்டேன். ஏன்னா இதை ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னாக்கா நம்ம சேனல் நடத்துறதுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் இருக்கும். ஆனஸ்டாக சொல்லலாம், சுனிதா வில்லியம்ஸோட தியாகம், SUNITHA WILLIAMS மட்டும் கிடையாது, இந்த நாசாவாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம எலான் மஸ்கோட அந்த டீமாக இருக்கட்டும், எல்லாரும் பண்ண தியாகங்கள் இருக்கு இல்லையா, சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் இதில் அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. அதாவது கடந்த வருஷம் 2024 ஜூன் மாதம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாசா ஸ்பேஸ் ஷட்டில் அனுப்புகிறாங்க. அதில் வந்து சுனிதா வில்லியம்ஸும் வில்லியம்ஸ் புட்ச்மோர் அப்படின்ற 2 பேரை மட்டும் அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு 8 நாள் தங்கி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து தங்கி அங்கே ஒரு சில வேலைகள் முடிச்சுட்டு திருப்பி வர்றதாக பிளான். ஆனால் அங்கே போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த ஹீலியம் கேஸ் அப்படின்றது லீக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த ஸ்பேஸ் ஷட்டிலில் மட்டும்தான் இவங்க திருப்பி அனுப்புனாங்களே தவிர இவங்களால வர முடியல. ஸோ அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்ற அந்த இடத்துலயே இவங்க தங்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ 8 நாள் அப்படின்றத மட்டுமே மனசில் வச்சுட்டு போன இவங்க ஃப்யூச்சரில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது நாட்கள் ஓட ஓட மாதங்கள் ஏற ஏற அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாச்சு இவங்க வந்து ஆனால் தொடர்பில் இருக்காங்க. இங்கே இருக்க நாசாவோட தொடர்பில் இருக்காங்க. நாசாவும் வந்து சுனிதா வில்லியம்ஸும் வில்லியம் விச்மோர் 2 பேரையும் காப்பாற்றுறதுல ரொம்பவே ஈடுபாடாக இருந்தாங்க. நிறைய தடவை பல முறை ட்ரை பண்ணியும் கூட அவங்கள காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறமா தான் நம்ம எலான் மஸ்கோட டீம் ஸ்டார்லிங்க் அப்படின்ற அந்த டிராகன் அப்படின்ற ஸ்பேஸ் ஷட்டில் வந்து ஒரு ரெஸ்கியூ டீமோட போய் காப்பாற்றிட்டு வந்தாங்க. இது ஜஸ்ட் லைக் that அப்படியே போயிட்டு காப்பாற்றிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு கொண்டு வர விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய விஷயம். ஏன் சொல்கிறேன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், கல்பனா சாவ்லா இரண்டாவது விண்வெளி பயணத்தப்போ கல்பனா சாவ்லாவோட அந்த ஸ்பேஸ் ஷட்டில் வெடிச்சு செதறினது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
இதில் அவ்வளோ ஒரு ஆபத்துக்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸுக்கும் தெரியும், தெரிஞ்சுதான் இதை வந்து அவங்க சரி ஓகே நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இது வந்து சம்பளத்துக்காக கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு கோடி கணக்கில் சம்பளம் கொடுத்தா கூட ஒரு சில வேலைகளை செய்வீங்களா? நான் கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறேன், அதை அனுபவிக்க நான் உயிரோடு இருக்க மாட்டேன் போது எதுக்கு நான் அதை வாங்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது இருக்குமா இருக்காது? யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். நீங்கள் போகிறீங்க, நீங்கள் திரும்பி வந்துடுவீங்க, ஆனால் திரும்பி வராமலும் போகலாம் அப்படின்னும் போது அந்த வேலையை நீங்கள் செய்வீங்களா? யோசிச்சு பாருங்கள். பட் இதை செய்கிறாங்க. இதில் நம்ம சொல்கிறோம்ல, போனாங்க 9 மாதம் இருந்தாங்க வந்தாங்க, நம்ம ஜஸ்ட் ஓரலாக சொல்லிடலாம். பட் அந்த 9 மாதங்கள் அங்கே இருந்து சாப்பாடு, தண்ணி, டாய்லெட், ரெஸ்ட் ரூம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாவது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா ஜீரோ கிராவிட்டி. இங்கே வந்து நம்ம ஒரு பொருளை போட்டோம்னா கீழே விழும், அங்கே அப்படி கிடையாது. ஒரு பொருளை போட்டால் அப்படியே அது மிதக்கும். அது பொருள் மட்டும் இல்லை, மனுஷனும் சேர்த்து தான் அவனும் மிதங்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அங்கே zero gravity.
Or the ceiling. But again, all you have to do is turn yourself in your reference.
பல பிரச்சனைகள் இருக்குது. அங்கேருந்து இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா யாராலையும் இங்கே வந்ததுக்கப்புறமா எழுந்து நடக்க முடியாது. அவங்கள வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் தூக்கிட்டு போக முடியும். அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தெரிஞ்சு இதை ஃபேஸ் பண்ணி வந்த இந்த சுனிதா வில்லியம்ஸ்க்கு வீடியோ போடலாம் எப்படி அப்படின்றதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ போடுறேன். இதில் என்ன ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ISS இருக்கு இல்லையா, அது 27,500 கிலோமீட்டர் பர் ஹவருக்கு சுற்றிக்கிட்டே இருக்குமா நம்ம எர்த்தை. ஸோ இது சுற்றிக்கிட்டே இருக்கும்போது இவங்க அனுப்புகிற இந்த ஸ்பேஸ் ஷட்டில் அந்த ஸ்பீடை மேட்ச் பண்ணி அவங்களோட டாக்கிங் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்கிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா,
What are you doing?
இப்போ இவங்க அனுப்புறாங்கல்ல இந்த ஸ்பேஸ் ஷட்டில், அது ஒரு ஷேப்பில் இருக்கும். அந்த ஷேப்பில் இருக்க அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு ஒரு பாகமாக ஒரு ஒரு கட்டத்தில் கழண்டி அதுவே போயிட்டு கடைசியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சியூல் டைப்பில் இருக்கும். அந்த கேப்சியூல் டைப்பில் which means சொல்லலாம் புல்லட் மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பெரிய சைஸ் புல்லட் அதுதான் போயிட்டு மேலே மட்டும் டாப் ஓப்பன் ஆகி அந்த ISSோட டாக்கிங் ஆகும். ஸோ டாக்கிங் ஆனதுக்கப்புறமா இவங்க அவங்களுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் சுனிதா வில்லியம்ஸும் வில்லியம்ஸ் புட்ச்மோரும் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா அந்த ஒரு தருணம் நம்ம பார்க்கணுமே. சுனிதா வில்லியம்ஸை வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு டீம் வந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்களோட அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதையே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருந்தாங்க. உண்மையிலே அதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு வழியாக நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த ஊர்லலாம் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக அன்டாக்கிங் பண்ணதுக்கப்புறம் நாசா ஒரு விஷயம் சொல்லிச்சு, அவங்க லேண்ட் ஆகிறது, லேண்ட் சொல்லக்கூடாது, ஸ்பிளாஷ் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா லேண்டிங் அப்படின்றது வேற, ஸ்பிளாஷிங் அப்படின்றது வேற, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தா ரஷ்யாவில் இருக்க அந்த இவங்கெல்லாம் வந்து லேண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் மாதிரியானது ஒரு தரைத்தளம் இருக்குது அப்படின்னாக்கா அதில் ராக்கெட் வந்து உட்காரும்போது வேகமாக வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகி இங்கே லேண்ட் ஆகும், அது லேண்டிங். பட் ஸ்பிளாஷிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியில் வந்து விழுறதா ஸ்பிளாஷிங். ஸோ இந்த டெக்னாலஜி மூலியமாக தான் இப்போ சுனிதா வில்லியம்ஸை கூட்டிகிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசா முடிவெடுத்துச்சு. இதை வந்து நான் வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறேன், which means அவங்க வந்து இறங்குறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு லைவாக காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து ஃபுல் நைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் மீடியா எல்லாமே அதை பற்றி தான் கவர் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன நடக்க போகுது. ஏன்னா இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த விண்வெளியிலேருந்து நம்மளோட எர்த்தில் அந்த ஒரு சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, அந்த எர்த்துக்குள்ளே வர சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 டிகிரிக்கு மேலே ஒரு வெப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளால் 100 டிகிரியை தாங்க முடியாது, அந்த மாதிரி 10 மடங்கு அதிகம், கிட்டத்தட்ட 1000 டிகிரி அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு வெப்பம் தாங்காதால தான் நம்ம வந்து கல்பனா சாவ்லாவை இழந்தோம். அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், அதை இவங்க தாக்கு பிடிக்கணும், இவங்கன்னா அந்த ஸ்பேஸ் ஷட்டில் வந்து தாக்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே சோதனைகள்லாம் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு கட்டத்தை மட்டும் தாண்டிட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் மேஜராக பெரிய சிக்கல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை தாண்டறதுக்காக பார்த்தாங்க. வெற்றிகரமாக அதையும் தாண்டி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து 16,000 அடி உயரத்தில் இருக்கும்போது 2 பேராஷூட் மட்டும் ஓப்பன் ஆகும், அவங்களோட அந்த ஸ்பீடை குறைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பூமியிலேருந்து ஒரு 6000 அடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 பேராஷூட், மொத்தம் 4 பேராஷூட் ஓப்பன் ஆகி அது ப்ராப்பராக வந்து ஸ்ப்ளாஷ் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏற்பாடுகள் பண்ணி வெற்றிகரமாக அதை ஸ்ப்ளாஷிங் பண்ணாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலில் வந்து அந்த ஸ்பேஸ் ஷட்டில் விழுது, அவங்கள வரவேற்கும் விதமாக டால்ஃபின்ஸ் அவங்கள சுற்றி வட்டமிட்டது, எகிரி குதிச்சதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தான் மீடியாக்கள்லாம் கவர் பண்ணும்போது அந்த புல்லரிக்கும் மூமெண்ட் அப்படின்னு அந்த மாதிரி இருந்துச்சு உண்மையிலேயே பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா அவங்க வந்ததுக்கப்புறமா வெற்றிகரமாக அவங்கள வந்து ஒரு ஷிப்புக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா அவங்களெல்லாம் அதான் அந்த ஸ்ட்ரக்சரில் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு இன்னும் பல மெடிக்கல் டெஸ்ட் அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிளட் சர்க்குலேஷன் அப்படின்றது நார்மலாக நம்ம பாடியில் எப்படி இருக்கும், இதே ஜீரோ கிராவிட்டி அப்படின்னு போகும்போது எப்படி இருக்கும்? நார்மலாக நம்மளே மிதக்கிறோம், நம்ம உடம்புல இருக்க ரத்த ஓட்டம்லாம் என்ன மாதிரி இருக்கும், ஃபுல்லாகவே நம்ம ஹெட்டுக்கு தான் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு கார்டியாக் ரிஸ்க் இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இந்த ரிஸ்க் எல்லாம் தெரிஞ்சு தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்லியம்ஸ் புட்ச்மோரும் இந்த ரிஸ்க் எடுத்திருக்காங்க. உலக நாடுகளே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கு, எந்த டைம்ல இவங்க வந்து கரெக்டாக இங்கே வர போகிறாங்க, வந்து சேர போகிறாங்க அப்படின்றது. ஸோ அதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு பெருமையை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும் SUNITHA WILLIAMS. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையிலேருந்து எல்லா மீடியாவும் பார்த்தீங்கன்னா SUNITHA WILLIAMS யார், அவங்களோட சொந்த ஊர் என்ன, அவங்க படித்தது என்ன, அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அந்த மாதிரி பல விஷயங்கள் கவர் பண்ணுறாங்க. இதே மீன் வயலில் கல்பனா சாவ்லா பற்றியும் இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ஆனஸ்ட்டாக சொல்லலாம், இந்த ISSக்கு போயிட்டு வர்றதுக்கு பெரிய அளவுலாம் ஒன்றும் சம்பளம் வாங்கலைங்க. இந்த சம்பளத்துக்கு இவங்க போயிட்டு வராங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்குற எனக்கே வந்து ஆச்சரியம் ஆயிடுச்சு. அப்போ எதுக்காக போகிறாங்கன்னா அவ்வளோ ஒரு பேஷன், இந்த வேலையை நான் செய்யணும், பரவாயில்ல உயிரை கூட துச்சமாக மதிச்சு அவங்க இந்த வேலையை செய்யணும்னு இருக்காங்கல்ல, கண்டிப்பாக சொல்கிறேன் அதுக்காக ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். பல பெண்களுக்கு இன்னைக்கு வந்து உதாரணமாக இருக்காங்க SUNITHA WILLIAMS. இந்த தருணத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்லணும். அதாவது SUNITHA WILLIAMS மட்டும் கிடையாதுங்க. SUNITHA WILLIAMS வந்து நம்ம என்னதான் போனாலும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. 9 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை மாதம் ஆகும்னு தெரியாது, வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் பட் அவங்களோட நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வர 9 மாதம் ஆகிற நிலைமையில யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன மனநிலை இருக்குன்ற யோசிச்சு பாருங்க நீங்கள். அதுக்கப்புறம் நாட்கள் கடந்து கடந்து போக போக சரி ஓகே ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
You can follow me if you want.
So I'm inside. It's sort of like a little phone booth right here that we sleep in, so we don't have sort of like a little bit of a cover. We don't fly all over the place. Like your toothbrush and toothpaste and brush.
இங்கே நாசாவும் நம்ம எலான் மஸ்கோட அந்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் அவங்களோட அந்த ஸ்பேஸ் ஷட்டிலும் போயிட்டு ஒரு 2 பேரை காப்பாற்றுறதுக்கு இன்னும் ஒரு 4 பேரோட உயிரை பணயம் வச்சு கொண்டு போய் மொத்தமாக 6 பேரும் இன்றைக்கி வெற்றிகரமாக சேர்ந்திருக்காங்க. இதுக்கு உண்மையிலே சுனிதா வில்லியம்ஸ்க்கு மட்டும் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கக்கூடாது. நாசாவுக்கும் சரி, எலான் மஸ்கோட அந்த டீமுக்கும் சரி, கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இதுலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறேன். என்னன்னா, SUNITHA WILLIAMS அப்படின்ற அந்த ஒரு பெண் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிற எல்லா பெண்களுக்குமே ஒரு முன் உதாரணமாக இருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.